தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
என்னடா மச்சான், இன்னும் கொஞ்ச நேரத்துல மேரேஜ் ஆயிரும். இப்போ உனக்கு ஹாப்பியா? டேய், இதுக்கப்புறம் தாண்டா பயமாவே இருக்கு.
என்னடா ஜீவா இப்படி சொல்ற?
<laughs> ஐ, ஐசு, இந்த வித்யா கிட்ட மாட்டிக்கிட்டு நான் இனிமே என்ன பாடுபட போறேன்னு தெரியலடி. ஆமா ஐசு, உன்கிட்ட ஒன்று கேட்கணுமே.
என்னடா?
ஆமா, இப்ப என்ன சரண் கிட்ட ஓவரா ஒட்டிக்கிட்டு திரியிறா?
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
ஆ, எனக்கு எல்லாம் தெரியும்.
என்ன தெரியும்?
இருடி, நீ ஒரு நாள் நல்லா மாட்டுவ, அப்ப இருக்கு உனக்கு.
ஆ ஆ அதெல்லாம் மாட்டும் போது பார்த்துக்கலாம்ப்பா. இப்போ போ. பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமா இருக்குதுங்க. நல்லபடியாக இந்த கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அதே போதும்.
டேய் ஜீவா, ஐயர் வந்துட்டாருடா. சரி சரி வா, நம்ம போய் ரெடி ஆகலாம்.
<laughs> டேய் அவன் ஆல்ரெடி ரெடி ஆகிதான்டா இங்கே நின்றுக்கிட்டு இருக்கான். நான் போய் வித்யாவை கூட்டிகிட்டு வரேன். என் மருமக எம்பிட்டு அழகா இருக்கா.
பொண்ணும் மாப்பிள்ளையும் அப்படியே உட்காருங்கப்பா. கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
நல்ல வேளை என் பையனுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக மேரேஜ் முடிஞ்சிருச்சுப்பா.
எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, ஐஸ்வர்யாவை மட்டும் காணாமே. டேய் மச்சான், ஒரு வழியா நீ ஆசைப்பட்ட மாதிரி நடந்துருச்சு. ம், நீ பேசுவடா, நல்லா உன் தங்கச்சிக்கிட்ட நான் மாட்டிக்கிட்டேன்.
ஜீவா,
சரண், என்னாச்சு? ஆ, ஒன்றும் இல்லை ரகு.
யாரையோ தேடுற மாதிரி இருக்கு.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர். என்ன ஸ்டெல்லா, லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருப்ப, வாயவே திறக்க மாட்ற? ரகு, வேற ஒன்றும் இல்லை ரகு, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருப்பா.
யோ கருவாயா, நீ இப்படி சொன்னதுக்காகவே உன்னை என்ன பண்ணலாம் சொல்லு.
அம்மா தாயே, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், உன் வாயை மட்டும் கொஞ்ச நேரம் மூடிக்கிட்டு இரு, அதுவே போதும்.
யோ அப்படி பார்க்காத, வெக்கமா இருக்குல்ல.
<laughs> யாருக்கு? உனக்கு?
ம் ஆமாம்.
அதெல்லாம் ஒரு பொண்ணுக்கு தான் வெக்கம் வரணும், உனக்கெல்லாம் இல்லை.
யோ மச்சான் வேணாம், நீ கல்யாண நாள் அதுமா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லைனாலும் எதுவுமே சொல்ல மாட்டே பாரு.
ஆ அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து நீ என்னோட புருஷன், எனக்கும் வெக்கம்லாம் இருக்காதா? ஏனென்றால் நானும் ஒரு பெண் தானே.
அஹ், அதை இவ தான் சொல்லிக்கிறணும்.
என்ன ப்ரோ, ஸ்டெல்லாக்கா இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க போல.
விட்டா இவங்க நாள் கணக்கா பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம போய் ஐசுவை தேடலாம். இந்த சரண் இவ்வளோ வேகமா எங்க போறான்? என்னடா ஆச்சு மச்சான்? ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
சரண், என்ன சரண் யாரையோ தேடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஐ- ஐ- ஐஷு,
என்னாச்சு சரண், யாரையாவது தேடிக்கிட்டு இருக்கீங்களா?
இல் இல்லை ஐஷு.
என்னாச்சு சரண், ஏன் இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
ஐஷு, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
தேரோடு பூவனம் ஒன்று.
போதும் சரண், ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
ஆ- ஆமா ஐசு, சொல்லணும். ஆனா உங்க ரெண்டு முட்டைக்கண்ணா பார்த்தாலே சொல்ல வரமாட்டேங்குது.
ம் ம் ஏதாவது சொன்னீங்களா?
ஆ அதெல்லாம் இல்லை ஐசு, நான் எதுவும் சொல்ல வரலையே.
சரி ஓகே சரண், நம்ம அப்புறமா பார்க்கலாம்.
ஐசு கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாமே.
என்ன பேசணும் சரண்? அதான் பேசவே மாட்டேங்கிறீங்களே, மூஞ்சியவே பார்த்துட்டு இருக்கீங்க.
இவ எதுனாலும் டக்கு டக்குன்னு சொல்லிடுறா, நமக்கு பேசவே வர மாட்டேங்குது.
ம் ஓகே, என்ன பேசணும் பேசுங்க.
அதுதான் ஐசு கேட்குறாள் சரண், என்ன பேசணும் பேசுங்க. ரகு நீங்களா?
ம் இந்த லூசு வேற வந்துருச்சா? இவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரகு, நாங்கள் சும்மா தான் பேசிட்டு இருக்கோம். சரி ஓகே ரகு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். என்னாச்சு சரண், அதுக்குள்ளே போறீங்க? ஆ ஆமாம், நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, ஒர்க் வேற இருக்கு, போய் பார்க்கணும். ம் சரி ஓகே சரண், இன்னொரு நாள் நம்ம மீட் பண்ணலாம். ஐஸ்வர்யா நான் போயிட்டு வரேன்.
ம்
ஏ முட்டக்கண்ணி, என்ன நடக்குது இங்க? இவங்க கல்யாணத்துக்கு வந்துட்டு உன் கல்யாணத்துக்கும் ரெடி ஆயிட்ட போல.
டேய் ரகு, அப்படிலாம் இல்லைடா, நான் சும்மா தான் பேசிகிட்டு இருந்தேன்.
<laughs> எனக்கு தெரிஞ்ச சரண் ஒன்று லவ் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
ம் அது எனக்கே தெரியுமே, அந்த லூசு பையன் தான் சொல்ல மாட்டேங்கிறான். உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், நீ ஆல் இந்தியா ரேடியோ, வீட்டுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி. இவங்கிட்ட நமக்கு தெரியுன்றதை காட்டிக்கவே கூடாது.
என்ன ஆச்சு முட்டக்கண்ணி, நீயா பேசிக்கிட்டே இருக்க?
டேய் என்னடா என்ன நீ ரொம்ப ஓவரா பேசுகிற? சரண் அந்த அந்த மாதிரியெல்லாம் இல்லை, சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பேசிகிட்டு இருக்காரு.
இவளுக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறாளா, இல்லை உண்மையிலே தெரியாதா? அப்போ மேடம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஆ அது எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுப்பா, நீ பேசாம போடா.
<laughs> இருடி இரு, நீ ஒரு நாளைக்கு மாட்டுவ.
என்னாச்சு ஐஸ் ஏன் இப்படி ஓடுறா ரகு?
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான்.
ஆமாம் ரகு, அனு எங்க ரொம்ப நேரம் ஆளை காணோம்.
அவ அங்கதாம்மா இருக்கா, வித்யா கூட தான் பேசிட்டு இருந்தா.
ஓ அப்படியா, சரி சரி.
என்ன காவேரி, அம்மாவும் பையனும் என்னமோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
சரிம்மா நீங்க பேசிட்டு இருங்க, நான் அந்த இப்போ வந்துடுறேன்.
ஆ சரிப்பா ரகு. என்ன சீதா, நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
சரி காவேரி, நீ சொன்ன மாதிரியே நடக்கட்டும். நான் ஜீவா கிட்ட போய் பேசுகிறேன்.
ஆனால் ஒன்று, நான் தான் இப்படி சொன்னேன்றது என் பொண்ணுக்கு தெரியக்கூடாது.
ம்.
ஆ இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா நிக்கிறாங்க. எனக்கும் வந்து வாச்சிருக்கேன் எரும மாடு.
ம் என்னை மட்டும் நிற்க வச்சுட்டு இவ எங்கே போனானே தெரியல. என்ன சூர்யா புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை ஜீவா, என் நிலைமையை நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்கேன். ஆமா ஸ்டெல்லா எங்க? அந்த லூசு இப்போதான் எங்கள் அம்மா கூப்பிட்டாங்கன்னு போனான், ஆளையே காணோம். <laughs> அதனாலதான் தனியாக பேசிட்டு இருக்கீங்களோ? ம் என் நிலைமையை நினச்சி எல்லாருக்கும் சிரிப்பா இருக்கு.
ஜீவா.
ஆ சொல்லுங்கம்மா.
அம்மா கிளம்பலாம்ப்பா, கார் வந்துருச்சு.
ஆ சரி ஓகேம்மா. அப்பா எங்க?
அவர் இங்கே தான்ப்பா இருந்தார், இப்போ தான் வெளியே போனார். ஆ அப்புறம் ஜீவா, நீங்கள் அத்தை வீட்டுக்கு போங்க, நாங்கள் ஈவினிங் வந்து பார்க்குறோம் சரியா?
ஏம்மா என்னாச்சு, ஏன் இப்படி சொல்றீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, நம்ம வீடு கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அங்கே கம்ஃபர்டபுளாக இருக்காது, அதனால தான் சொன்னேன். வித்யா இத்தனை நாள் அவங்க வீட்டில் இருந்தா, திடீர்னு நம்ம நம்ம வீட்டுக்கு வந்தால் அவளுக்கும் ஒரு மாதிரி இருக்கும்லப்பா.
அத்தை எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
அம்மாக்காக சரின்னு சொல்லுப்பா ஜீவா.
ஏம்மா ஆன்ட்டி எதுவும் சொன்னாங்களா?
அப்படிலாம் இல்லைப்பா.
ம் சரிம்மா, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் அங்கேயே போகிறேன்.
சீதா கார் வந்துருச்சு, கிளம்பலாமா? ம் நீ ஆசைப்பட்டது நடந்துருச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்படாத காவேரி. உன் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் உன்னை பற்றி என்னைக்கு தெரிய வருதோ அன்னைக்கு உன் பொண்ணாவே என்னை தேடி என் வீட்டுக்கு வந்துடுவா. ம் அதையும் பார்ப்போம். ஆ என்னம்மா வித்யா, ஜீவா போகலாமா?
ம் போகலாமா.
ம் இதுகளும் கிளம்பிருச்சுகளா? அடியே ஸ்டெல்லா, எங்கடி போன? என்னை மட்டும் தனியாக அப்படி நிற்க வச்சுட்டியே. சரிம்மா வாங்க போகலாம்.
என்ன சூர்யா, ஸ்டெல்லாவா எங்க?
ம் அவளை தான் ரொம்ப நேரமாக நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். சரி ஆண்டி கிளம்பிட்டீங்களா?
ஆ ஆமாப்பா.
சரி ஓகே ஆண்டி.
இது ஸ்டெல்லாவே வந்துட்டாளேப்பா சூர்யா.
ஏ லூசு, இவ்வளோ நேரம் எங்கடி போன?
<laughs> அதுவா மச்சான், லைட்டாக பசிச்சிச்சு, அதனால சாப்பிட போனேன்.
தின்னி பண்டாரம், என்னை விட்டுட்டு நீ மட்டும் போய் தின்ட்டு வந்தியா?
ஆ கூப்பிட்டா உடனே வாமா போய் சாப்பிடலான்னு சொல்லவா போற, அப்புறமா போகலான்னு சொல்லுவேன், அதனால தான் நானே போயிட்டேன். <laughs> ஐயோ நீ கோவமா இருக்கும்போது கூட அழகாதான் இருக்க. அத்தை <laughs> இப்போ உன்னை எப்படி மாட்டி விடுறேன்னு பாரு. ஐயோ மச்சான், இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு சரியா? சப்போஸ் இப்போ அத்தைக்கும் எனக்கும் சண்டை வந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ?
என்னடி சொல்ற, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஐயோ லூசு மச்சான், நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணுவ?
இதுல என்ன கேள்வி, உனக்கு தான்.
<laughs> அப்போ அத்தை
அவங்களுக்கு வயசாயிருச்சு ஸ்டெல்லா, அம்மா கிட்ட உன்னை விட்டெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
<laughs> உண்மை தானே சொல்ற?
இதுல என்ன கேள்வி? ஆமா.
பார்த்துக்கோங்க அத்தை உங்க பையனை.
ஏண்டா கல்யாணம் முடிஞ்சு முழுசாக ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே என்னடா பேச்சு பேசுகிறீங்க? எனக்கு வயசாயிருச்சா?
ஐயோ அம்மா இல்லம்மா, அது வந்து
<laughs> பார்த்தீங்களா ஆண்டி எப்படிலாம் பேசுறாருன்னு?
வீட்டுக்கு வாடா, உனக்கு இருக்கு.
ஏண்டி அம்மா இருக்காங்கன்னு சொல்ல மாட்டியா?
<laughs> ஏ லூசு மச்சான், அத்தை வரதை பார்த்துட்டு தான் கேட்டேன்.
ஒன்னா
நீ வரும்போது வீட்டுக்கு நடந்தே வா, நாங்கள் போகிறோம். நீ வா மாஸ்டர்லா, நம்ம போகலாம். பொண்டாட்டி வந்த உடனே இந்த அம்மாவை மறந்து போச்சா உனக்கு?
<laughs> என்ன மச்சான் வரட்டுமா?
எல்லாரும் என்னை இப்படி தனியா விட்டுட்டு போறதுக்கு இதுக்கு எதுக்குடா என்ன கல்யாணம் பண்ணி வச்சீங்க? அதுக்கு நான் சிங்கிளாவே இருந்திருப்பேன்.
ஐயோ மச்சான், அங்கே நின்று புலம்பிக்கிட்டு இருக்கிறதோட வேகமா வந்துரு, இல்லைன்னா உன்னை விட்டுட்டு தான் போக போகிறாங்க.